அன்பான சகோதரர்களே, வாழ்வில் ரெண்டு தான், ஒன்று மகிழ்ச்சி, இல்லை என்றால் கஷ்டம். ஒன்று நிம்மதி, இல்லை என்றால் மனது அங்கும் இங்கும் ஆளாய் பறக்கக்கூடிய நிலை, தவிப்பு நிலை, மன அழுத்தம். இப்ப இந்த ரெண்டு வந்தாலும் ஒரு மூமினுடைய தன்னுடைய நிலைப்பாட்டை எப்படி அமைத்துக் கொள்வார்? நல்லது நடந்தால், சந்தோஷம் ஏற்பட்டால் இறைவனுக்கு நன்றி சொல்வார். அவருக்கு பிடிக்காதது அல்லது வாழ்க்கையில் நடந்துத்தான் ஆக வேண்டும் அதுவெல்லாம் என்பது போன்றுண்டான இழப்புகள் எல்லாம் நடந்தால் அவனுக்காக வேண்டி பொறுத்திருப்பார், நன்மையை ஆதரவு வைப்பார், அதற்கும் நன்மை கிடைத்துவிடும். இதுதான் ஒரு மூமினின் நிலைப்பாடு என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். அன்பான சகோதரர்களே, 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு ஹதீஸை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு செய்தி பட்டது. என் சொந்த செய்தி அல்ல, ரசூலுல்லாஹ் சொன்ன சரக்கு தான் அதுவும். மனிதர்கள் செய்யக்கூடிய எத்தனையோ பாவங்கள், அதை அழிப்பதற்கென்று சில சில வழிகளை அல்லாஹுவின் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது. பள்ளிவாசலுக்காக வேண்டி தொழுகைக்கு நடந்து வருகிறோம். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் உங்கள் நன்மையும் உயர்த்தப்படும், நீங்கள் செய்த பாவங்களும் அழிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும், இல்லையா? தொழுகைக்காக வேண்டி ஒது செய்கிறோம், அல்லது குர்ஆனை ஓதுவதற்கு தொழுவதற்கு வேற ஏதோ காரணத்திற்காக வேண்டி நீங்கள் ஒது செய்தாலும் ஒது செய்யக்கூடிய சமயத்தில் உங்களுடைய உறுப்புகளில் இருக்கக்கூடிய தவறுகள் பாவங்கள் எல்லாம் கரைந்து ஓடும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன்பொழுக ஒரு பெற்றோரை பிள்ளை பார்க்கிறார், பார்க்கிற பார்வைக்கும் நன்மை உண்டு, பாவங்கள் அழிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோன்பு பாவங்களை அழிக்கும், இல்லையா? தான தர்மங்கள் அந்தஸ்தை உயர்த்தும். இப்படி நிறைய இருக்குது வழி. நன்மைகளை பெறுவதற்கும் பாவங்களை அழிப்பதற்குமான வழிகளை நபிகள் நாயகம் நிறைய கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் சொல்கிறது, மனிதர்கள் செய்த பாவங்களில் சில பாவங்களுக்கு மன்னிப்பை அல்லாஹ் எதன் வழியாக தருவான் தெரியுமா? அவனுக்கு ஏற்படக்கூடிய கவலை. ஏதோ நினைத்து கவலைப்படுகிறார், வருத்தப்படுகிறார், மனம் பாரமாக இருக்கிறது, ஏதோ ஒரு சங்கடத்தில் இருக்கிறார், அதனால் அவருக்கு மன அழுத்தமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கவலைக்கும் அல்லாஹ் அவர் மொழியாக பாவத்தை மன்னிக்கிறான். அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுறது கவலை தான் முக்கியமான பிரதானமான இடம். எனவே கவலையும் துக்கமும் கூட உங்களுக்கு சும்மா வரவில்லை, ஒரு சுகமான நன்மையை கொண்டு வருகிறது என்பதை நாம் இதிலிருந்து உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, எனவே எந்த ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டாலும் மனம் தளர்ந்து விடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கக்கூடிய இறை நம்பிக்கையை நாம் கைவிட்டு விடக்கூடாது, நம்முடைய செல்ஃப் கான்பிடன்ட் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையை நாம் பறிகொடுத்து விடக்கூடாது என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்துவிட்டால் அல்லது எதிர்பார்த்த மாதிரி உண்டான ஒரு வாழ்க்கை சூழல் அமையவில்லை என்றால், இன்னும் சொல்ல போனால் சிறு பிள்ளைகளிடத்திலே பார்க்கிறோம், பள்ளி பருவங்களிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளிடத்திலே பார்க்கிறோம், எதிர்பார்க்கிற மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை என்றால், நாம் எதிர்பார்த்தது மாதிரி உண்டான வாழ்க்கை துணை நமக்கு அமையவில்லை என்றால், அல்லது ஏதாவது அவர்கள் மூலமாக பிரச்சனை என்றால், கடைசியில் தீர்வாக தேடி போய் பிள்ளைகள் நிற்கிற இடம் தற்கொலையாக இன்று இருக்கிறது என்பதை நாம் கவனப்படுத்த வேண்டும். இதற்கெல்லாம் மூல காரணம் என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும். சமீபத்திய ஆய்வுகள் சொல்கிறது, இந்தியா முழுக்க வருடத்திலே சுமார் 70,000க்கும் அதிகமான தற்கொலைகள் நடக்கிறது. மொத்த இந்தியாவிலும் தற்கொலையை நோக்கி நகரக்கூடியவர்கள் சுமார் 70,000 நபர்கள். இது வருடத்திற்கு வருடம் கூடிக்கொண்டே இருக்கிறது. சுமார் 8-9% அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கடந்த ஆண்டுகளை கவனிக்கும் பொழுது இந்த ஆண்டு சுமார் ஏறத்தாழ 5,000 6,000 தற்கொலையின் எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இதுல ரொம்ப வேதனையான விஷயம், அதிகமாக தற்கொலை செய்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடியவர்களின் பட்டியலின் மாநிலங்கள் வாரியாக எடுக்கப்பட்ட பொழுது நம்முடைய மாநிலம் இரண்டாவது இடத்துல இருக்குது. தமிழ்நாடு இரண்டாவது இடம் என்கின்ற ஒரு புள்ளி விவரத்தை நாம் பார்க்கிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சில குறிப்பிட்ட நம்பர்களை நாம் மனனமாக வைத்திருக்கிறோம். 100 அடிச்சா அவசர போலீஸ் இல்லையா? 101 அடிச்சா ஃபயர், தீ, இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் 101 அடிக்கணும், அழைக்கணும். 108 அழைத்தால் அவசரமாக விபத்து ஏற்பட்டது அல்லது ஆம்புலன்ஸ் தேவை என்றால் அதை நாம் அழைக்க வேண்டும் என்று நினைத்து வைத்திருக்கிறோம், மனநமிட்டு வைத்திருக்கிறோம். 104 என்று ஒரு நம்பர் இருக்குது தெரியுமா? அவசர நம்பர். தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய 104 என்பது தற்கொலை மனநிலையிலே இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரியான டிப்ரெஷனில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக அந்த எண்ணை தொடர்பு கொண்டால் சுகாதாரத்துறையின் வழியாக அவருக்கான தக்க ஆலோசனை உடனடியாக கொடுப்பதற்கான வாய்ப்புகளை செய்து தருவதற்காக வேண்டி கொடுக்கப்பட்ட அவசர எண்ணு தான் அது. அப்படி என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு தற்கொலை செய்வதுதான் தீர்வு என்கின்ற மனநிலையிலே இன்றைய காலத்தில் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் செல்ஃப் கான்பிடண்டை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும், எதற்கும் முகம் கொடுக்க வேண்டும், துவண்டு விடக்கூடாது. நிச்சயம் சத்தியம் தற்கொலை என்பது எந்த காரியத்திற்கும் தீர்வாக அமையவே அமையாது. தற்கொலை செய்து கொண்டால் அது தீர்வாக அமைந்து விடுமா? அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்து விடுமா? அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துவிட முடியுமா? எதுவும் அமையாது. எனவே தன்னம்பிக்கை வாழ்க்கையில் முக்கியம். உன்னை நீ நம்ப வேண்டும். உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணிப்பதை தொடர்ச்சியாக முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம், சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு 2 வாரங்களுக்கு முன்பாக ஒரு இளம் தம்பதியின் அந்த தற்கொலை, அந்த பெண்ணின் தற்கொலை தமிழகத்தை பல பேரை திரும்பி பார்க்க வைத்தது இல்லையா? ரசூலுல்லாவின் அந்த செல்ஃப் கான்பிடண்டை குறித்து உண்டான வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்திருக்காங்க. ஹதீதிலே வந்திருக்கிறது, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல கடுமையான பஞ்சம், மழை இல்லை, வறட்சி, நிறைய உயிரினங்கள் செத்து போய்விடுமோ என்கின்ற நிலை. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, எல்லா தன்னுடைய உறவுகளையும் தன்னுடைய ஈமானிய சொந்தங்களையும் அழைச்சிட்டு கொண்டு போய் ஒரு மைதானத்துல நிப்பாட்டி வச்சு தொழுது அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், மழை இல்லை, இயற்கையாக நீ தரக்கூடிய செழிப்பு அந்த மழையின் வழியாகவே கிடைக்கும், அது இல்லை, அதனால கடுமையான பஞ்சம், வறுமை, உயிரிழப்பு ஏற்படக்கூடிய ஆபத்து நிறைந்திருக்குது. எனவே ரப்பே எங்களுக்கு மழையை கொடு என்று இஸ்திஸ்கா, சலாத்துல் இஸ்திஸ்கா, மழை தேடி தொழக்கூடிய தொழுகை தொழுது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். இப்ப அல்லாஹ் சொன்னா மூசாட்ட, மூசா, இந்த கூட்டத்துல ஒருத்தர் இருக்காரு, 40 வருஷம் பள்ளியாசல் பக்கமே வரல, பெரும் பெரும் பாவங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு ஆள் இருக்கிறதுனால தான் ஊருக்கே மழை கிடைக்கல. பாவத்தில் மூழ்கி இருப்பதினாலே, நன்மையின் பக்கம் சற்றும் கவனம் இல்லாமல் இருப்பதினாலே, அவருடைய நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு அவரால் மழை தடுக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். அவர் வேணா இந்த இடத்துல இருந்து போக சொல்லுங்க, நான் மழை கொடுத்துறேன்னு அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சு பேசினாங்க, இந்த மாதிரி வந்து யாரோ ஒருத்தர் உங்க இந்த கூட்டத்தில் இருக்காராமா, 40 வருஷமா அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க மாறு செய்யக்கூடிய நிலைப்பாட்டோடு வாழ்றாராம், தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிருங்க, உங்க ஒரு ஆளால மொத்த நபர்களுக்கும் மழை இல்லாமல் பட்டினியும் வறுமையும் வாட்டி வதைத்து விடக்கூடாது, போயிருங்கன்னாங்க. யாருமே எந்திரிக்கல. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் தானே, அவருக்கு உள்ளத்துல குறுகுறுத்துச்சு, நம்மளாலயா அப்படின்னு யோசிச்சாரு. ஒரு சில நிமிடங்கள் கழிந்து மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்க, யாரும் எஞ்சி போன மாதிரி தெரியல, தயவு செஞ்சு எந்திரி போயிருங்களேன், நாங்க வேணா தலையை குனிஞ்சுக்கிறோம், நாங்க உங்களை பார்க்க மாட்டோம், நீங்க எந்திரிச்சு போயிருங்களேன்றாங்க. யாரும் போகல. அடுத்து கொஞ்ச நேரத்தில் மூன்றாவது முறையாகவும் சொன்னார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், போகல யாருமே. கொஞ்ச நேரத்தில் அந்த தவறு செய்தவர், 40 ஆண்டு காலம் பாவம் செய்தவர், தன்னுடைய மேலாடையை தூக்கி தலையின் மீது போர்த்தி கொண்டு, ஹதீஸிலே வருகிறது, கண்ணீர் விட்டு கதறினார், இறைவா என்னை மன்னித்து விடு, நிச்சயம் நான் செய்தது தவறுதான், எக்கச்சக்கமான பாவங்கள், எண்ணில் அடங்காத பாவங்கள் செய்திருக்கிறேன் தான், அதனால் என்னை இந்த நேரத்திலே நீ அவமானப்படுத்தி விடக்கூடாது, உன்னிடத்தில் மன்னிப்பை கோருகிறேன், நீ கஃபூராக இருக்கிறாய், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், அஃபூவாக இருக்கிறாய், பிழைகளை எல்லாம் பொறுக்கக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே என்னை மன்னி, என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார். கொஞ்ச நேரத்தில் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆச்சரியம், மழை வந்துருச்சுன்னு எல்லாத்துக்கும் சந்தோஷம், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சந்தோஷமும் தான் ஆச்சரியமும் தான். ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும், யாருமே போகலையே, போகாம எப்படி மழை வந்துச்சு? அந்த ஒருத்தர் இருக்கிறாருன்றதுனாலதான் மழை தடைப்பட்டு நிக்குது, அவர் போகவே இல்லை, மழை எப்படி கிடைச்சது? அல்லாட்ட பேசினாங்க மறுபடியும், யா அல்லாஹ் போகலையே யாருமே, அந்த குறிப்பிட்ட நபர் போக வேண்டும் என்று நீ சொன்னாயே, யாருமே போகலையே, நானும் சொன்னேனே 3 தடவை, இப்ப அல்லாஹ் சொன்னா, எவரால் மழை தடுக்கப்பட்டதோ அவர்தான் மழை வருவதற்கும் காரணமாக போனார். யாரால் மழை தடுக்கப்பட்டதோ அவர்தான் மழை வருவதற்கும் காரணமாகி போனார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 40 வருஷம் பாவம் செஞ்சாரு, அதனால மழை கிடைக்கல, அவரால் தடுக்கப்பட்டுருச்சு நான் சொன்னேன்ல. அவர் கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் என்னிடத்தில் மீண்டு விட்டார், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோரிவிட்டார், என்னிடத்தில் அழுது விட்டார், தன்னுடைய தவறை நினைத்து வருந்தி விட்டார். எனவே நானும் மன்னித்து விட்டேன், மழையை கொடுத்து விட்டேன். இது செய்தி இல்லை, இதற்கு அடுத்து உள்ளதுதான் ஹைலைட். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க மறுபடியும், அந்த பாக்கியமான நபரை நான் பார்க்கணுமேன்னாங்க. எவரால் மழை தடுக்கப்பட்டதோ அவர் செய்த தௌபாவை நீ ஏற்றுக்கொண்டு மறுபடியும் மழை கொடுத்தாயே, அந்த திருமுகத்தை நான் பார்க்க வேண்டுமே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, அல்லாஹ் பதிலுக்கு சொன்னானாம், 40 வருடம் எனக்கு பாவம் செய்யும் பொழுதே என் ரசூலாக இருக்கக்கூடிய உங்களை கூப்பிட்டு இந்த பயலை பார்த்துங்க, ரொம்ப பாவம் செய்கிறான் அப்படின்னு நான் சொல்லி காமிச்சு கொடுக்கல. எனக்கு மாறு செய்யும் பொழுதே நான் உங்களிடத்திலே அவரை காட்டி கொடுக்கவில்லை. இப்ப என்கிட்ட தௌபா செஞ்சு நல்ல பிள்ளை ஆகிட்டார், நான் எப்படி காமிச்சு கொடுப்பேன்னு கேட்டாங்க. அல்லாஹ் என்னிடத்தில் தௌபா செய்து நல்ல பிள்ளை ஆகிவிட்டார், எனக்கு பிடித்தமான நேசராக ஆகிவிட்டார், என்னுடைய நெருக்கத்திற்குரிய அடியாராக ஆகிவிட்டார், எப்படி நான் உங்களிடத்திலே அவரை காட்டிக் கொடுப்பேன்? மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னார். அன்பர்களே, இதை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டினார்கள். நீங்கள் செய்த பாவத்தினாலே நீங்கள் மனம் வருந்தி அப்படியே நீங்கள் நொறுங்கி போய் விடாதீர்கள். நிச்சயமாக நாம் எவ்வளவு பாவம் செய்தாலும் வல்ல அல்லாஹ் மன்னிப்பதற்கு தகுதியானவன். 40 வருடங்கள் தொடர்ச்சியாக செய்த பாவத்தையும் கூட முன்னால் வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே வாழ்ந்த மனிதர்களிடத்திலே மன்னித்திருக்கிறான். எனவே அவன் மன்னிப்பான், அவன் கருணையாளன், அவன் அன்பாளன், அவன் அருளாளன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னம்பிக்கை ஊட்டினார்கள். இப்ப இது மாதிரி கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் எல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னம்பிக்கை ஊட்டி பேசியிருக்கிறார்கள். அது பல நேரங்களிலே நமக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். இன்னைக்கு பிரபலங்கள் வாழ்க்கையை இடையிலேயே முறித்துக் கொள்கிறார்கள். பெரிய கல்வியாளர்கள் ஏதாவது தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயத்தை கருத்தில் கொண்டு தற்கொலையை தீர்வாக தேடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மருத்துவத்துறையில் உச்சாணி கொம்பில் இருந்தவர்கள் இருப்பவர்கள் பெரிய பெரிய மருத்துவங்கள் செய்து பெரும் பெரும் ஆராய்ச்சிகள் செய்து பெரிய பெரிய அறுவை சிகிச்சை எல்லாம் செய்து வெற்றி வாகை சூடியவர்கள் கடைசியில் தற்கொலையை தீர்வாக எடுத்துக்கொண்டு தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். என்ன காரணம் என்றால், இஸ்லாத்தினுடைய அந்த வழிகாட்டுதல் உலகத்திற்கு சரியான முறையிலே சென்று சேராததனுடைய விளைவு தற்கொலைதான் தீர்வு என்கின்ற நிலைப்பாட்டை இன்று மனிதர்கள் எடுப்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆனின் வழியாக அல்லாஹ் சொல்வதை இந்த உம்மத்திற்கு சொல்லிக் கொடுத்தார்கள். வல நப்லுவன்னகும் பிஷையின் மினல் ஹௌஃப், பயத்தை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான். வாழ்க்கையில் எதையோ நினைத்து உண்டான பயம், அந்த பயமும் கூட உங்களுடைய வாழ்க்கையை இயல்பை பாதிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். ஆனால் அதை நினைத்து நீங்கள் துவண்டு விடக்கூடாது. அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சோதனை, எதிர்கொண்டுதான் ஆகணும். வல் ஜூ, பசி, பட்டினி, வறுமை.
வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ், உங்கள் தொழில் ஓஹோ என்று உச்சத்தில் இருந்த உங்களுடைய தொழில், வர்த்தகம், வியாபாரம் திடீரென்று அடிபட்டு தரை மட்டத்துக்கு வந்து விடலாம். மிகப்பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்கலாம். மிகப்பெரிய நஷ்டத்தை நீங்கள் உங்களுடைய தொழிலிலோ வர்த்தகத்திலோ வியாபாரத்திலோ சந்திக்கலாம். அதுவெல்லாம் நடக்கக்கூடாது என்பது நம்முடைய எண்ணம். ஆனால் அப்படியும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நடந்தாலும் இதுவும் அல்லாஹுவின் சோதனை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வல் அன்ஃபுஸ், உங்களோடு ஒட்டி வாழ்ந்த, உங்களை விட்டு பிரிக்க முடியாத அளவிற்கு நெருங்கி இருந்த, உங்களுக்கு ரொம்பவும் பிரியமான, உங்களுடைய அன்பை சம்பாதித்த அல்லது அவருடைய அன்பை நீங்கள் சம்பாதித்தீர்கள், திடீரென்று அவர் இறந்து போய்விடலாம். இது எல்லாமுமே சோதனை தான். உங்களை சோதிப்பதற்கு, உங்களுடைய ஈமானை உரசி பார்ப்பதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனை. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபபஷ்ஷிரிஸ் சாபிரீன், இந்த சோதனைகளுக்கு யார் முகம் கொடுத்து அதில் நிலைத்து நிற்கிறார்களோ, தடுமாறாமல் நிற்கிறார்களோ, நிச்சயம் என்னை இறைவன் கைவிட மாட்டான் என்கின்ற இறை நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் களத்தில் நிற்கிறார்களோ, அந்த பொறுமையாளர்களுக்கு நீங்கள் சுபசோபனம் சொல்லுங்கள். அவங்க நிச்சயமா ஜெயிச்சிருவாங்க. சோதனைகளை கண்டு தடுமாற்றம் இல்லாமல் முகம் கொடுத்து அதிலே நிலைத்து நிற்கிறார் அல்லவா, நிச்சயம் அவர் ஜெயிப்பாரு. அவருக்கு சொல்லுங்க, நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அன்பான சகோதரர்களே, தன்னம்பிக்கையோடு நாம் வாழ்வது மட்டுமல்ல, அப்படியான ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு சில பிள்ளைங்க தோல்வியை ஏத்துக்கிறதே இல்லை. கிடைச்சது கிடைக்கலன்னா, நினைச்சது கிடைக்கலன்னா அந்த விஷயத்தை ஏத்துக்கிற மனப்பான்மையே இல்லை. ஒண்ணும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட் வர்றதில்லை ஒரு குழந்தைக்கு, அது வரணும்னு நினைக்கிறாங்க ஆசிரியர்கள், அதற்காண்டு கொஞ்சம் எஃபெக்ட் போடுறாங்க. பெற்றோர்களும் அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்ட் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அழுத்தமா திருத்தமா சொல்லி கொடுக்குறாங்க. பிள்ளையினுடைய மனம் அதை ஏற்க மறுக்கிறது. என்னது, எனக்கு தான் வர்றது இல்லையே, ஏன் இப்படி போட்டு என்னை போட்டு எல்லாரும் அழுத்துறீங்கன்ற மாதிரியான நிலைப்பாடு. கடைசியிலே அதை ஒரு விதமான ஒரு ஒவ்வாமையாக நினைத்துக் கொள்ளக்கூடிய சூழல். சொல்லித்தர வேண்டும், எதன் மூலமாக நீ அழுத்தப்படுகிறாயோ அதில் நின்று வெற்றி அடைந்து அதிலே உனக்கான ஒரு அங்கீகாரத்தை காண்பித்து நீ யார் என்பதை காட்டிக் கொடு என்பதை கற்றுத்தர வேண்டும். ஒன்றும் மலையானதல்ல, எதுவும் முடியாதது என்பது உலகத்தில் இல்லை. எதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொடர் முயற்சியும் அது குறித்து உண்டான தொடர்ச்சியான சிந்தனையும் அதை நோக்கி உண்டான தொடர்ச்சியான நகர்வும் இருக்குமேயானால் எதையும் சாத்தியமாக்கலாம், எதையும் சாத்தியமாக்கலாம் என்பதை கட்டாயமாக நம்முடைய எதிர்கால தலைமுறைக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரும் ஒரு முன்மாதிரியான தம்பதி. கணவன் மனைவி வாழ்க்கையிலே முன்மாதிரியான தம்பதிகளிலே இவர் முக்கியமானவர்கள். இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்து பிறந்த சமயத்திலே அபூ தல்ஹா வியாபாரத்துக்கு வெளியூருக்கு போயிட்டார். போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்குள்ள அந்த பிறந்த குழந்தை இறந்து விட்டது. ஏதோ தெரியவில்லை, உடல் சுகவீனம், கடைசியில் இறந்துருச்சு. நீண்ட நாட்களாக வெளியே வியாபாரத்திற்கு போன கணவன் வந்த உடனே இந்த துக்கத்தை அவர்கிட்ட பரிமாறிக்கொள்ள வேண்டாம்னு நினைச்ச அந்த மனைவி வந்த கணவனுக்கான உபசரிப்பை செய்தது. அவருக்கான உணவு பரிமாற்றம், அவருக்கான தன்னை அழகுபடுத்தி கொண்டு அந்த அந்த ஆண்மகனோடு அந்த கணவனோடு அன்றைய இரவு சிறப்பாக நன்மையை எதிர்பார்த்து இணைந்தார்கள். இணைப்பின் பின்பு அந்த கணவனிடத்திலே உம்மு சுலைம் சொன்னாங்க, உங்களிடத்திலே இறை அடியார்கள் யாராவது ஒருவர் ஒரு பொருளை கொடுத்து விட்டு திரும்ப அவர் வந்து கேட்டால் கொடுத்தவரிடத்திலே நீங்கள் சண்டையிடுவீர்களா அல்லது அந்த பொருளை திருப்பி கொடுப்பீர்களா? நான் எப்படி சண்டை போட முடியும்? கொடுத்தது அது அவங்களாச்சே, பொருள் என்னுடையது இல்லையே, அவங்கள பொருள், அதனால கொடுத்தவங்க கேட்டா திருப்பி கொடுக்கறதா நியாயம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த பெண்மணி ரொம்ப சாதுரியமாக தன் கணவனிடத்திலே சொன்னது, யா அபா தல்ஹா இஸ்பிர், அபூ தல்ஹாவே, என் அருமை கணவரே, நீங்கள் பொறுமைக்காருங்கள். அல்லாஹ் நமக்கு வழங்கிய குழந்தையை அவனே எடுத்துக்கொண்டான். அல்லாஹ் நமக்கு வழங்கிய குழந்தையை அவனே எடுத்துக்கொண்டான். அப்படி கதிகலங்கி போயிட்டார். இத்தனை சந்தோஷம் மொத்தமும் ஒண்ணுமில்லாம போச்சு. இப்படியான நிலையிலேயா என்கிட்ட நீ சொல்லுவ, நீ இதை வந்த உடனே சொல்லியிருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவப்பட்டாரு. விடிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த கணவனும் மனைவியும் போனார்கள். வரலாறு வருகிறது. ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரொம்ப கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் தடித்த வார்த்தையிலேயே நபியிடத்திலே சொன்னார், இப்படி என்னை அசுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு என் தாம்பத்தியத்திற்கு பின்பு என் மனைவி இதை என்ற செய்தியை சொல்றாங்களே, யா ரசூலல்லாஹ் என்ன இது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணிடத்தில் இருந்த அந்த இறை நம்பிக்கையையும் அதை அங்கீகரிக்கும் விதமாக அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த அந்த பிரச்சனையில் ஒரு இழப்பின் சமயத்தில் அந்த பெண்ணினுடைய உள்ளம் தடுமாறாமல் இருந்த அந்த நிலைப்பாட்டுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாரக்கல்லாஹு ஃபீ காபிலி லைலத்திகுமா, நேற்றிரவு நீங்கள் இருவரும் இணைந்தீர்கள் இல்லறத்தில், அந்த இல்லறத்தின் ஊடாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாகன்னு சொல்லி துவா செஞ்சாங்க. கவலைப்படாதீங்க, இழப்பு தான், நிச்சயமாக யாருடைய மனமும் வலிக்கத்தான் செய்யும். நீங்கள் ஒரு தகப்பனாராக இருந்து இந்த இழப்பை வலியோடு தான் பார்க்கிறீர்கள், அதுல நான் மாற்று கருத்து வைக்கல. ஆனாலும் கொடுத்தது அல்லாஹ், எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை அவனுக்கு இருக்குது. அதை ரொம்ப அழகா உங்க மனைவி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்க, நேற்று நீங்கள் இணைந்த இணைப்பில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். ஹதீஸிலே வருகிறது, அடுத்த 10வது மாதம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பிள்ளை பெற்றார்கள். அந்த பிள்ளைக்கு பேர் வச்சு ரசூலுல்லாஹ் தான் பேர் வச்சாங்க, அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. வரலாறு நெடுகிலும் இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகள் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தார்கள். மிகப்பெரிய கல்வியாளர்களாக, மிகப்பெரிய உபகாரிகளாக, மார்க்கத்திற்கு சேவகம் செய்யக்கூடியவர்களாக, தன்னார்வம் மிக்கவர்களாக இவர்கள் வாழ்ந்தார்கள். காரணம் ரசூலுல்லாஹ்வினுடைய துவா, பரக்கத் பெற்றவர்கள் என்று ரசூலுல்லாஹ் துவா செய்தனாலே அல்லாஹ் கொடுத்தது.
அப்ப அன்பர்களே, இழப்பின் சமயத்திலும் கூட நிலை குலையாத தன்மையை சஹாபாக்களின் வாழ்க்கையிலிருந்து பார்க்கிறோம். பெரும் பெரும் நெருக்கடியின் சமயத்திலும் கூட தன்னுடைய அந்த தன்னம்பிக்கையை இழக்காத, இறைவனின் மீது நம்பிக்கையை கொஞ்சமும் ஆட்டம் காணாத வைக்க கூடிய அந்த நிலைப்பாட்டோடு வாழ்ந்த அந்த விஷயத்தை நாம் கவனிக்கிறோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் வரலாறு நமக்கு ஏகதேசம் எல்லோரும் தெரிந்திருக்கிறோம் இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாமை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இழக்கிறார்கள், தொலைக்கிறார்கள். அந்த தொலைப்பின் பின்னால் காரணமும் அவர்கள் பெற்ற பிள்ளைகள் தான். 11 ஆண் பிள்ளைகள் விளையாட்டுக்கு என்று கூட்டிட்டு போய் கடைசியில கிணத்துக்குள்ள தள்ளி விட்டு வந்துடுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அன்புக்குரிய பிள்ளை, அழகு பிள்ளை, நபி ஆச்சே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் எப்படியோ அறிவித்து கொடுத்திருந்தான். ஆனாலும் மனசு தாங்கல்ல. வலியோடும் வேதனையோடும் சங்கடத்தோடும் கண்ணீரோடும் கம்மலையோடும் நாட்கள் நகர்கிறது. அடுத்து கொஞ்ச நாள்ல பின்யாபின் என்ற இன்னொரு பிள்ளை, அவரையும் கூட்டிட்டு போய் தொலைச்சிட்டு வந்துட்டாங்க. ஒரு அரசர்கிட்ட கூட்டு போனாங்க. அந்த அரசர் யூசுப் தான், விடமாட்டேன்னு சொல்றாங்க அவங்க. ஒரு நீண்ட பெரிய வரலாறு. ரெண்டு பிள்ளையும் தொலைச்சிட்டாங்க. ரெண்டு அன்புக்குரிய பிள்ளைகளை தொலைத்து விட்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன என்பதை குர்ஆனிலே நாம் தேடி பார்த்தால் அவர்கள் சொல்றாங்க, ஃபஸபுருன் ஜமீல் அஸல்லாஹு ஐ யஅதியனி பிஹிம் ஜமீஆ. நிச்சயமாக அழகிய பொறுமையை நான் மேற்கொள்கிறேன். இந்த இரண்டு பெரிய இழப்பிலும் கூட நான் என்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து ஆட்டம் கண்டுவிட மாட்டேன். நான் என்னுடைய நம்பிக்கையை இழந்து விட மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அசல்லாஹு ஐ யஅதியனி பிஹிம் ஜமீஆ, ரெண்டு பேர்த்தையும் அல்லாஹ் எனக்கு திருப்பி தருவான். ரெண்டு பிள்ளை அன்புக்குரிய பிள்ளைகள் தான், இழந்துட்டேன், தொலைச்சிட்டேன், அதுல சூழ்ச்சிகள் இருக்குது, பல்வேறு விதமான நெருக்கடிகள் இருக்குது, எனக்கு எல்லாம் தெரியும், ஆனாலும் நம்பிக்கை இழக்க மாட்டான், அல்லாஹ் தருவான் திருப்பி. வரலாறு சொல்கிறது, அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமையும் கொடுத்தான், பின்யாமீனையும் கொடுத்தான். அது மட்டும் கொடுக்கவில்லை, யூசுப் அலைஹிஸ்ஸலாமின் ஆட்சி, அதிகாரம், அவர்களுக்கு இருந்த செல்வாக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய சூழலிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாமை ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சாங்க. மிஸ் பண்ணும் பொழுது ஒண்ணும் இல்லாத சின்ன குழந்தை, திரும்ப கிடைக்கும் பொழுது அதே குழந்தை மிகப்பெரிய மாநகரத்தின் ஆட்சியாளராக, ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவராக, அவருக்கு கீழே ஆயிரக்கணக்கான நபர்கள் வேலை செய்யக்கூடியவர்களாக, ஒரு ஆளுமை மிக்க ஒரு மிகச்சிறந்த நபராக அல்லாஹ் திருப்பி தந்தான் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. எனவேதான் அரபியிலே ரொம்ப அழகான ஒரு வார்த்தை நான் வாசித்த பொழுது உள்ளபடியே மெய் சிலிர்த்து போனேன். யதி கமீசு யூசுஃப லிமன் கான சபுருஹு யாக்கூபா. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பறிகொடுத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுது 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 கண்ணு பார்வை போயிடுச்சு, கண்ணு பார்வை தெரியாம போச்சு. எந்த அளவுக்குன்னா அவங்களுடைய கடைசி காலத்துல அழுதுகிட்டே இருப்பாங்க. அழுது அழுது கண்ணு பார்வையெல்லாம் மங்கி போனது, பார்க்க முடியல.
இப்பதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய மற்ற பிள்ளைகள்லாம் போய் சந்திச்சுட்டு அரசரை சந்திச்சு திரும்பி வரும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியும், உங்களுக்கு ஒரு அப்பா இருக்காரா? ஆமா இருக்காரு, எங்க அப்பாவுக்கு கண் தெரியாது. சரி, இந்த சட்டையை கொண்டு உங்க அப்பாவுடைய முகத்துல போடுங்க, பார்வை கிடைச்சிரும் சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்து அனுப்புனாங்க. அந்த சட்டையை வாங்கி கொண்டு அந்த பயணக்குழு கிளம்பியது. ரொம்ப அற்புதமான வரலாறு. குர்ஆன் ரொம்ப மெய்சிலிர்த்து சொல்லக்கூடிய வரலாறுகளில் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு ரொம்ப முக்கியமானது. நிச்சயமாக படிக்க வேண்டிய, பாடம் பெற வேண்டிய, அப்படியே உணர்வுபூர்வமாக அதில் உள்வாங்கப்பட வேண்டிய ஒரு வரலாறு அது. போங்க, இந்த சட்டையை போடுங்க, பார்வை வந்துரும். நாங்க அங்கேருந்து கிளம்புன உடனே எங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், யூசுஃபினுடைய வாடை எனக்கு அடிக்குதுன்னாங்களாம். குர்ஆன் சொல்லுது, யூசுஃபினுடைய ஸ்மெல் எனக்கு இங்க இருந்து என்னையால அவரால் அந்த ஸ்மெல்ல வந்து நுகர முடியுதுன்றாங்க. பிள்ளைங்க பக்கத்துல இருந்தவங்க சொன்னாங்களாம், இப்படி சொல்லி சொல்லி எல்லாம் மண்டை ஃபுல்லா யூசுப் ஆகி போச்சு, என்ன தொலைச்சி எத்தனை வருஷமாச்சு, இனியும் கிடப்பாரு நம்பிக்கையா? யூசுஃபின் வாடை இல்லை, எதுவும் இல்லை, அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி மற்ற பிள்ளைகள் சொல்ல பயணக்குழு வந்தது. வந்தவர்கள் சட்டையை தூக்கி முகத்திலே போட்டார்கள். பறிபோன பார்வை திரும்பி வந்தது. இந்த பயணக்குழு சொன்னது, உங்கள் மகன் யூசுப் தான் அங்கே இருக்கிறார் ஆட்சியாளராக, உங்கள் மகன் யூசுப் தான் அங்கே இருக்கிறார், உங்களையும் அம்மாவையும் மற்ற சகோதரர்களையும் அழைத்து வர சொல்லியிருக்கிறார் என்று கூப்பிட்டு கொண்டு போனார்கள் என்ற வரலாற்று செய்தியை பார்க்கிறோம். இங்க என்ன செய்தினா, யூசுஃபின் சட்டை வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் யாக்கூபை போன்று பொறுமையோடு தன்னம்பிக்கையோடு இருப்பதற்கு மறுக்கிறோம். எல்லாத்துக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை வேணும், உதவி வேணும், பறிபோனது திரும்பி கிடைக்கணும், இழந்தது திரும்பி கிடைக்கணும், இழந்த முன்னேற்றத்தை மறுபடியும் நான் அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, அதற்கான முயற்சிகள் இருக்கிறது. ஆனால் யாக்கூபை போன்று தன்னம்பிக்கையோடு இருக்கிறோமா? யாக்கூபை போன்று இறை நம்பிக்கையோடு வாழுகிறோமா? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இருந்த அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நமக்கு இருக்கிறதா என்றால் ஒரு கேள்விக்குறிதான் இல்லையா? ஆயிஷா அம்மா பொறுமையா இருந்தாங்க, அவங்கள பத்தி இஃப்கு இட்டு கட்டப்படுது. அல்லாஹ்வின் ரசூலும் பொறுமையா இருந்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு பொறுமையா இருந்தாங்க, தன்னம்பிக்கையோடு இருந்தாங்க. அல்லாஹ் நம்ம கைவிட மாட்டான், கெட்ட பெயரை ஏற்படுத்தி சமூகத்திலே அவப்பெயரை கொடுத்து நம்மை நிச்சயம் அவமானப்படுத்த மாட்டான் அல்லாஹ் என்ற நம்பிக்கை நபிக்கும் இருந்தது, நபியினுடைய குடும்பத்திற்கும் இருந்தது. அந்த நம்பிக்கைக்கு, அந்த பொறுமைக்கு அல்லாஹ் கொடுத்த பதில் தான் 10 ஆயத்து குர்ஆன்ல. சூரா நூறிலே 10 வசனங்கள் இறக்கி தூய்மையான குடும்பம், ஆயிஷா அம்மா மிக தூய்மையானவர்கள், இவர்கள் விஷயத்துல யாரெல்லாம் பேசினாங்களோ எல்லாருக்கும் என்ன இருக்கின்றது அல்லாஹ் சொன்னான். எனவே அன்பான சகோதரர்களே, உலகில் வாழும் காலத்திலே இப்படியான நிலைப்பாட்டோடு நம்முடைய உள்ளத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். நிச்சயம் ஒருபொழுதும் நம்மை படைத்தவன் கைவிட மாட்டான், நம்மோடு இருப்பான் என்கின்ற இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் தான் நம்முடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி உற்சாகத்தோடு நகர்வதற்கு நமக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும். இந்த ரெண்டையும் நாம் இழந்து விடுவோமேயானால் எல்லாம் நமக்கு இருந்தும் கூட இல்லாததை போன்று உண்ட பொருளாக ஆகிவிடும். எனவே சிந்தித்த நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடும் நம்முடைய அந்த செல்ஃப் கான்பிடண்டோடும் வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானா.